கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். பிரியமானவர்களே, நம்முடைய துக்கத்தை இருதயத்தில் வைத்து அதையே நினைத்து கொண்டிருக்கும்போது அந்த துக்கம் நம்மை மற்ற வேலைகளில் ஈடுபடாமல் செய்துவிடும். அதையே நினைத்து கொண்டு இருந்தால் அந்த துக்கம் அன்றாடம் நாம் செய்ய வேண்டிய பணிகளில் ஒரு தொய்வை கொண்டு வந்து கவலையை அதிகரிக்கச் செய்து நம்மை முடக்கிவிடும். சாத்தானின் தந்திரமும் அதுதான். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாய் இருங்க. மனதில் மகிழ்ச்சியை தரும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்ட பாடல்களை கேளுங்கள். ஆலயத்தில் போய் ஜெபிக்கிறவர்களிடத்தில் நல்ல ஐக்கியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்ற வசனத்தின்படி நித்தமும் அவரை விட்டு விலகாமல் அவரை தேடும்போது நம் இருதயம் மகிழும், துக்கமெல்லாம் மறைந்து போகும். கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தருடைய சமூகம்தான் நமக்கு மனமகிழ்ச்சி. அந்த மனமகிழ்ச்சி நமக்கு நல்மருந்தாக அமையும், மனக்காயங்களை ஆற்றும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்கள் துக்கத்தை எல்லாம் உங்கள் சமூகத்தில் ஊற்றிவிடுகிறோம். ஆனந்த களிப்புடன் உம்மை துதிக்கிறோம். எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறீர். உம்முடைய சமூகத்தை நித்தமும் தேடும் இருதயத்தை எங்களுக்கு தாங்க. அனுதின வாழ்க்கையில் வரும் சோதனைகளில் நாங்கள் சோர்ந்து போகாமல் உற்சாகத்தின் ஆவியை தாங்க. உம்முடைய பலத்தினால் சாத்தானின் சதிகளை முறியடித்து ஜெயம் எடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.